நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்கள் போடக்கூடிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவை வீணாக போக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் அதை செய்வது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் வீணாக போகின்றதா? அதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று தெரியாமல் குழம்புகின்றீர்களா? அப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கும் இந்த காணொளியானது பலன் தரக்கூடியதாக இருக்கும். என்ன செய்து எதிரிகள் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் வீணாக மாற்றுகின்றார்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எதிரிகள் போடக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் வீணாக போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அவர்கள் தீட்டும் திட்டங்கள் அனைத்தும் வீணாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அமாவாசை அன்று காலையில் வெள்ளருக்கு மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் கூறி கனி பலி கொடுத்து அந்த வெள்ளருக்கு மூலிகையிலிருந்து ஒரே ஒரு இலையை, சற்று பெரிய அளவிலான இலையை பறித்து அதில் கருப்பு நிற பேனாவினால் எதிரியின் பெயரை எழுதி அந்த இலையில் ஒரு பெரிய அளவிலான விரலி மஞ்சள் வைத்து அதனுடன் ஒரு பெரிய துண்டு கற்பூரம் வைத்து எதிரியின் பெயர் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் வைத்து மஞ்சள் துண்டு கற்பூரம் இந்த இரண்டையும் எரித்து விட வேண்டும். அவ்வாறு நீங்கள் எரித்து விட்டால் போதும். அதன் பிறகு உங்கள் கூட இருந்து உங்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ உங்களுடைய எதிரிகள் செய்யக்கூடிய வேலைகள், அவர்கள் உங்களுக்கு எதிராக போடக்கூடிய திட்டங்கள், உறவுமுறை எதிரிகள், தொழில்முறை எதிரிகள், திடீர் பகையால் வந்த எதிரிகள், இது போன்ற நபர்கள் செய்யக்கூடிய அவர்கள் போடக்கூடிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் வீணாக மட்டுமே போகும். எதை செய்தாலும் அவர்களால் உங்களை எப்பொழுதுமே பாதிக்க முடியாதபடி ஆகிவிடும். இவ்வாறு செய்து எதிரிகள் போடும் திட்டங்களை நீங்கள் வீணாக ஆக்க முடியும். இதே முறையை பயன்படுத்தி தான் பலரும் பலவிதமான தொழில் செய்வோர்களையும் சில நல்ல திட்டங்கள் தீட்டுபவர்களையும் தங்களுக்கு பலன் கிடைக்காது என்கின்ற கெட்ட நோக்கத்தில் பாதிப்படைய செய்திருப்பார்கள். அதுபோன்று பாதிப்பு அடைந்த நபர்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து வெளிவர உதவிகள் தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடிய எதிரிகள் உங்களால் வாழ்ந்து வளர்ந்து இன்று உங்களையே எதிர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய எதிரிகள் அவர்கள் போடும் திட்டங்கள் வீணாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.